நண்பர் சொன்னார், நீங்கள் ரொம்ப பக்தியாக இருக்கிறீங்க, உங்கள் கோயிலுக்கு அடிக்கடி கருட பகவான் வந்து சுற்றுறாரு, நம்ம நிற்க இடத்துக்கு அவர் வர வைக்க உங்களால் முடியுமான்னு அவர் கேட்டார்.
உங்கள்கிட்ட கேள்வி கேட்காரு.
கேட்குறாரு. அப்போ நான் சொன்னேன், கருடன் வந்து நம்ம வளர்க்கக்கூடிய புறா இல்லை, அது பகவான் அருளால பகவானுடைய ஒரு வாகனம், நம்ம நினைச்சாலும் பகவான் நினைச்சா வரும் அப்படின்ட்டு நான் சொன்னேன். அப்படி உங்களுக்கு ஒரு சக்தி இருந்தால் அதை வர வைங்களேன் அப்படின்னு சொன்னார்.
ஓஹோ, அப்போ அவரு அவர் பேசுனது வந்து குதர்க்கமான ஒரு கேள்வி.
ஆமா.
ஆ.
அப்ப நான் சொல்றேன், அப்பா வந்தா நீங்க என்ன கொடுப்பீங்கன்னு கேட்டேன்.
ஆ.
அப்ப அவரு சொன்னாரு, என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், வந்தா நீங்க சபரிமலைக்கு வரணும்,
சரி சரி
வர இல்லைன்னா நான் உங்க கோயிலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னேன்.
சரி
அப்போ எவ்வளவு நேரத்துல வரேன்னு அவர் கேட்கிறார். உண்மையான செய்தி அவங்க இப்போ வந்து கூட அவங்க சொல்லுவாங்க. அந்த பேசிட்டு இருக்கும்போது எவ்வளவு நேரத்துல வரணும்னு கேட்டார். நான் சொன்னேன், அரை மணி நேரத்துல வரும் அப்படின்னு.
சரி
வர அரை மணி நேரத்துல வரும் அப்படின்னு சொன்னேன். அப்போ சொன்ன பிறகுதான் நினைக்கிறேன், பகவானே உன்னை நம்பி சொல்லிட்டப்பா, வர இல்லைன்னா அவன் இன்னைக்கு என்ன நம்ம கீழ்த்தரமா நினைப்பானே, எப்பனே இவன் வேஷக்காரன் நினைப்பானே அப்படின்னு நினைச்சிட்டு பகவானே ஐயப்பா அப்படின்னு சொன்னேன். எவ்வளவு நேரத்துல வருவானோ நானும் அரை மணி நேரத்துல வருவேன்னு சொல்லிட்டேன். உண்மையிலே ஐயா பதினஞ்சு நிமிஷத்துல நாங்க நின்ன மூணு நாலு பேர் உண்டு, சுத்தி ரவுண்ட் பண்ணி மூணு சவுண்டு அருமையான கியா கியா கியான்னு சவுண்டு போட்டுட்டு போனாருங்க.
சரி சரி, பெரிய விஷயம்ல அது.
அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. கேட்டீங்களே, இதுவரை பகவான் அருளால நான் இதுவரை ஒரு தோல்வியை எம்பெருமான் சந்திக்க வைக்கவில்லைங்கிற ஒரு உறுதியா சொல்றேன். நான் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேல எம்பெருமானுடைய சபரிமலை ஆலயத்துக்கு போயிருக்கிறேன். ஆனா அதுல இருந்து பகவான் என்னோட பலரும் பல காரியங்களை கேட்பார். ஒரு அதிகாரிக்கு எனக்கும் ஒரு சின்ன ஒரு வாக்குவார்த்தை வந்துட்டு, ஒரு சின்ன விஷயத்துல அவர் தலையிட்டார் எனக்கு எதிராட்டு, எங்க ஊர்ல வச்சு.
எங்க எங்க வச்சு? உங்க ஊர்ல வச்சு.
ஆமா.
ஆ.
அப்ப நான் சொன்னேன், தம்பி சொல்லி பார்த்தேன், அவர் கேட்கல. அவரு அவருக்கு அதிகாரத்தை காட்டினார். நான் சொன்னேன், தம்பி எம்பெருமான் சபரிமலை ஐயப்பன் இதுவரை என்ன ஒரு தோல்வியை சந்திக்க இல்லை, ஆனால் இதுவரையும் நான் சந்திக்க நான் தோல்வியை சந்திக்க மாட்டேன் அப்படின்னு.
சரி.
அதேபடி நான் இந்த பகவான் அல்லாத நான் அந்த இடத்துல நான் வெற்றியை வெற்றி வெற்றியாக்கி தந்தார். பகவான் வந்து எனக்கு ஒரு வெற்றி செய்தியை தந்தார். இப்போ தோரண வாயில் கட்டும் போது தடுக்கிறாங்க, கட்டக்கூடாதுன்னு. தொடர்ந்து இவங்களுடைய எதிர்ப்பு இருந்ததுனால கிட்டத்தட்ட பதினஞ்சு தினங்களுக்குள்ள கட்டி முடிச்சேன். என்ன பகவான் இதுவரை ஒரு தோல்வியை சந்திக்க விட இல்லை.
சரி, பெரிய விஷயம். ஐயப்பர் வந்து உங்க பக்கத்துல இருக்காரு. அதுல அதுல மாற்று கருத்தே இல்லை.
கூட இருக்கார், கூட இருக்கார் கேட்டலையா?
ஆமா.
அதாவது இந்த ஆலயத்தை கட்டும் போது ஐயா பெரிய பெரிய கல் இருக்கும். அப்ப நல்ல தடமா ஆளு அப்படி.
சரி.
அப்ப அந்த கல்லை உருட்டணும். சாதாரண கட்டலையா, ஒரு முந்நூறு ஒரு பெரிய பெரிய கல், ஒரு முந்நூறு ஐநூறு கல்லெல்லாம் இருந்திருக்கு அந்த அந்த பக்கத்துல கிடக்கு. அவ்வளோ கல்லையும் உருட்டணும். அப்ப நினைப்பேன், பகவானே நீ ஒரு பக்கம் பிடிப்பா, எனக்கு யார் இருக்காங்க தூக்குறதுக்கு அப்படின்னு. நான் ஒரு கம்பியை போட்டு தூக்குறேன், பகவான் அல்ல அந்த கல் தரணும். அடுத்தால நாலு போஸ்டுகள் நாட்டணும். அப்போ இந்த லைன் எடுக்கணும். அப்போ அந்த பக்கத்து வயக்காரர் சொன்னாரு, லைன் எல்லாம் அங்கே எடுக்க விட மாட்டேன் அப்படின்னாரு. அப்போ அந்த நான் வந்து அதிகாரிகிட்ட கேட்க, இப்படி சொல்றாங்க என்ன சொல்றேன்னு. ஏழு போஸ்ட் கொண்டு வரணும். ஏழு போஸ்ட் அவ்வளோ வரும். ஏழு பேர் நின்று நாட்டு ஏழு ஏழு போஸ்ட்டுக்கு நான் ஒரு போஸ்ட்டுக்கு நாலு பேரை விட்டு நான் நாட்டி தந்துடுறேன், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் அன்னைக்கு போஸ்ட் நாட்டி அன்னைக்கே லைன் தந்த ஒரே கோயில் சதா இது பகவான் ஐயப்பனுடைய கோயில் ஒன்றுதான். காரணம் என்னன்னா அந்த அதிகாரிக்கு பகவான் அருளால ஒரு இது நடந்தது.